ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது வேறு ஒன்றும் இல்லை, முருங்கைப்பூ தான். முருங்கைப்பூ பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முட்டையவே மிஞ்சிரும் டேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல முருங்கைப்பூலாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பளபளன்னு இல்லையா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும் தாளிக்கிறதுக்கு. இதெல்லாம் அரிஞ்சு எடுத்து வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அது பொடிஞ்சதும் பச்சை மிளகா, கருவேப்பிலை இது ரெண்டையும் போட்டுக்கணும். இது ரெண்டும் வணங்கினதும் வெங்காயம் போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். வெங்காயம் நல்லா வணங்கினதும் தக்காளி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடலாம். எண்ணெயிலே நல்லா வணங்கட்டும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, தூள் உப்பு. எல்லாம் நல்லா வணங்கினதும் முருங்கைப்பூவை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே போட்டுக்கணும். போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. அதிலே தண்ணி விடும், நீங்கள் தண்ணி போடணுன்னு அவசியம் இல்லை, தண்ணி விடணுன்னு அவசியம் இல்லை. அப்புறம் நல்லா வணங்கினதும் தேங்காய் பூவும் கொத்தமல்லியும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி சாதத்தில் போட்டு நல்லா சுட சுட சாப்பாடு வடித்து அந்த சாப்பாட்டில் இந்த முருங்கைப்பூ பொரியலை போட்டு நல்லா பெரட்டி நாம்பி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே இந்த டேஸ்ட் நாக்கில் ஒட்டிக்கும், மறுபடியும் மறுபடியும் செய்ய தோணும். வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், இரும்பு சத்து அதிகம். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. Thank you friends.